ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 10.4.2024 புதன்கிழமை காலை 9 மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் டவுன்கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை ECRC ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்கள், ஆதரவற்றோர்கள், முதியோர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெண்பொங்கல், சாம்பார் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் USA மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.